ஒட்டுமொத்த திமுக உறுப்பினர்களும் ஒரு முடிவோட தான் சட்டமன்ற அவைக்கு வந்திருக்காங்க. துரைமுருகன் திட்டமிட்ட அட்டவணையோட ஸ்டாலினோட உத்தரவை பெற்று ஒரு முடிவோட வந்துட்டாங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. காரணம், ஓபிஎஸ் தரப்புக்கு ஆதரவு தரும் அதே வேளையில அதிமுக ஆட்சியை கலைச்சிட்டோம்னா அடுத்த வாய்ப்பு தேர்தல் மூலமா தங்களுக்கே கிடைக்குங்கிற கணக்கு தான். ஜெயலலிதா இருந்த வரைக்கும் பெட்டி பாம்பா அடங்கியிருந்த திமுகவினர் இப்போ ருத்ர தாண்டவம் ஆடிட்டு வராங்க. கூச்சல் குழப்பம் ஏற்பட்ட உடனே சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் எம்எல்ஏ பெரிய கருப்பன் மேஜை மேல ஏறி வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சபாநாயகரை பார்த்து கூச்சல் எழுப்பினாரு. அதை தொடர்ந்து ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினரான பூங்கோதை ஆலடி அருணாவும் மேஜை மேல ஏறிட்டாங்க. இதனால பெரும் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. மற்ற உறுப்பினர்கள் எல்லாம் சபாநாயகர் இருக்கையில முற்றுகையிட்டு சில மைக்குகளை உடைச்சு அமளி துமளியில ஈடுபட்டாங்க. தொடர் அமளி நிலையை பார்த்த சசிகலா தரப்பு எம்எல்ஏக்கள் செய்வதறியாத விழிப்பிதுங்கி முழிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.